வாழ்க்கையில எல்லாரும் வெற்றி அடையணும்னு கடினமா முயற்சி செய்யறாங்க. ஆனா சில பேருக்கு எவ்வளவு கடினமா முயற்சி செஞ்சாலும் சரி, வெற்றி அப்படின்றது கிடைக்காது. நீங்க செய்யற எல்லாத்துலயுமே வெற்றிகரமா இருக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த பரிகாரங்களை நீங்க செய்யலாம். நீங்க வீட்டை விட்டு வெளியே செல்றப்போ உங்களோட ஒரு சின்ன விநாயகரையும் எடுத்துட்டு போங்க. விநாயகர் வேலையில இருந்த தடைகளை நீக்குவாரு. இதோட உங்கள் வேலை நிறைவடையும் அப்படின்றது நம்பிக்கை. கண் திருஷ்டியில இருந்து விடுபட எலுமிச்சை தீர்வு நல்ல வேலை செய்யும். வீட்டை விட்டு வெளியே செல்றப்போ முக்கியமான வேலைகளை செய்யறதுக்கு முன்னாடியும் இந்த தீர்வை நீங்க பின்பற்றுங்க. ஒரு எலுமிச்சை பழத்துல 4 கிராம்புகளை குத்தி ஓம் ஸ்ரீ அனுமதே நமக அப்படின்ற மந்திரத்தை 108 தடவை சொல்லுங்க. அதுக்கப்புறமா இந்த எலுமிச்சம்பழத்தை உங்க கூட எடுத்துட்டு போங்க. இப்படி செய்யறது மூலமா வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். ஒரு முக்கிய பணிக்காக வெளியில செல்றப்போ வீட்டு வாசல்ல கருப்பு மிளகு தூளை வச்சு அதை கடந்துட்டு போங்க. உங்க வேலையில இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி பணிகள் நிறைவடையும் அப்படின்றது நம்பிக்கை. சனி, ராகு மற்றும் கேது தோஷத்தோட உங்களோட வேலை முடியவில்லை அப்படின்னா பறவைகளுக்கு 7 தானியங்களை உணவா கொடுங்க. நீங்க வெளியே போகிற வேலை எளிதில முடியணும் அப்படின்னா வீட்டை விட்டு வெளியேறும் போதே காகங்களுக்கு உணவு வச்சுட்டு கிளம்புங்க. உங்க வேலை இப்போ சுலபமா முடிஞ்சிடும். எந்த தடைகளும் இருக்காது அப்படின்றது நம்பிக்கை. மருத்துவ குணங்கள் நிறைந்த மூலிகைகள்ல ஒன்றா இருக்கக்கூடியது அந்த வேம்பு இலைகள். தினமும் காலையில 10 முதல் 12 வேம்பு இலைகளை மெல்றதுனால பல ஆரோக்கிய நன்மைகள் பெறலாம்னு சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.